தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதம் கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்று சொல்லுவார்கள். இஸ்லாமிய பயங்கரவாதத்தை தமிழ்நாட்டில் விளங்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், கடந்த 50-60 வருடங்களாக தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் தமிழகம் மிகப்பெரிய அளவிலே பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஒரு காலத்திலே கையிலே வாளோடு வந்து முகலாயர்கள் எப்படி இந்த நாட்டை பிடித்தார்களோ அதே போல இன்றைக்கு அதே பயங்கரவாத வெறியோடு இந்த தமிழகத்தை நாசபூமியாக ஆக்குவதற்காக தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள் திட்டமிட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தில் வீர கணேஷ், கோவையிலே வீர கணேஷ் படுகொலை செய்யப்பட்டாரே. வீர கணேசனுடைய படுகொலையிலே இருந்து துவங்கி இன்றைக்கு வரைக்கும் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 152 இந்து இயக்கத்தினுடைய சகோதரர்கள் இஸ்லாமிய பயங்கரவாதத்தினால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 6 வருடங்களில் 2011 துவங்கி 2016 வரையில கடந்த 6 வருடங்களே தமிழகத்தில் 7 இந்து இயக்கத்தினுடைய சகோதரர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வேலூரிலே அரவிந்த் ரெட்டியாக இருக்கலாம், வேலூரிலே இந்து முன்னணியுடைய மாநில செயலாளர் வெள்ளையப்பனாக இருக்கலாம், பரமக்குடியிலே முருகனாக இருக்கலாம், மதுரை பாக்கார சுரேஷாக இருக்கலாம், சேலத்திலே ஆடிட்டர் ரமேஷ், சென்னை பாடியிலே சுரேஷ், சமீபத்தில் கோயம்புத்தூரிலே Hindu Munnani பேரியக்கத்தினுடைய செய்தி தொடர்பாளர் சசிகுமார். கடந்த 6 வருடத்தில் இந்து இயக்கத்தினுடைய சகோதரர்கள் 7 பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தினுடைய காவல்துறை யாரோ 1-2 பேரை குற்றவாளியாக நியமனம் செய்து அதோடு இந்த வழக்கை முடித்து விடுகிறார்கள். ஆனால் இந்த இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளுடைய பின்னணி மிகப்பெரிய பின்னணி. அவையெல்லாம் தமிழகத்தில் திட்டமிட்டு மூடி மறைக்கப்படுகிறது. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை இயக்குவது யார்? அவர்களுக்கு பணம் கொடுப்பது யார்? அவர்களை தங்க வைப்பது யார்? திட்டமிடுவது யார்? இது மிகப்பெரிய இந்த பின்னணிகளை எல்லாம் தமிழகத்தினுடைய காவல்துறை கண்டுகொள்ள தயங்குகிறது. காரணம், தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய கைகள் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. தமிழகத்திலே காவல்துறை செயல்படாத அளவிற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம், இந்த திராவிட அரசாங்கம், இஸ்லாமிய ஓட்டுகளுக்காக எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த திராவிட அரசாங்கம் காவல்துறையினுடைய கைகளை கட்டி போட்டதனுடைய விளைவு தமிழகத்திலே தொடர்ந்து இன்றைக்கு இஸ்லாமிய பயங்கரவாதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் தான், தமிழகத்திலே சென்னையில RSS பேரியக்கத்தினுடைய அலுவலகம் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் திட்டமிட்டு வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. RDX வெடிகுண்டு தமிழகத்தில் பயன்படுத்தப்பட்டது முதல் முறையாக.
இந்தியாவிலேயே RDX வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்டது முதல் முறையாக RSS பேரியக்கத்தினுடைய அலுவலகம் தரைமட்டமாக்கப்பட்ட அந்த நிலையில் தான். அதனைத் தொடர்ந்து இந்து முன்னணியுடைய அலுவலகம் சென்னையில மாநிலத்தினுடைய தலைமை அலுவலகம் வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. தொடர்ந்து தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதம் இன்றைக்கு இந்து அமைப்புகளையும் இந்து இயக்கங்களையும் இந்து இயக்கத்தினுடைய தலைவர்களையும் அலுவலகங்களையும் திட்டமிட்டு தாக்குகிறார்கள். ஏகப்பட்ட படுகொலைகள், பல்வேறு கொலைவெறி தாக்குதல்கள். ஆனால் இவற்றை எல்லாம் கண்டு இந்து இயக்கங்கள் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை. ஒரு வெள்ளையப்பன் இங்கே படுகொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் அந்த வெள்ளையப்பனுடைய ஒரு துளி ரத்தத்திலிருந்து ஆயிரக்கணக்கான இந்து இயக்கத்தினுடைய வீரர்கள் தோன்றி எழுவார்கள். இந்து இயக்கம் பீனிக்ஸ் பறவையை போன்றது. ஒரு பீனிக்ஸ் பறவையினுடைய சாம்பலில் இருந்து ஆயிரக்கணக்கான பீனிக்ஸ் பறவைகள் உருவாகும் என்று சொல்வார்களே, அதுபோல ஒரு இந்து இயக்கத்தினுடைய சகோதரன் படுகொலை செய்யப்பட்டான் என்று சொன்னால் அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த பலிதானினுடைய ஒரு துளி இரத்தத்திலிருந்து ஆயிரக்கணக்கான இந்து இயக்கத்தினுடைய சகோதரர்கள் உருவார்கள். அதுதான் இந்த தேசத்துல தமிழகத்துல இந்து இயக்கத்தினுடைய வரலாறு. இந்த தமிழகத்துல ஏதோ இந்து இயக்கத்தினுடைய சகோதரர்கள், Hindu Munnani போராளிகள் மட்டும்தான் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அப்பாவி பொதுமக்கள் கூட இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கோவையில மிகப்பெரிய ஒரு வெடிகுண்டு வெடிப்பு நடத்தப்பட்டது. அந்த வெடிகுண்டு வெடிப்பில் கிட்டத்தட்ட 58 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு படுகொலை சம்பவம் நடந்தது என்று சொன்னார் அது கோவையில நடைபெற்ற ஒரு வெடிகுண்டு சம்பவம். 58 பேர் தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்டார்கள். தமிழகத்தில் எத்தனையோ ரயில் நிலையங்களில் வெடிகுண்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அப்பாவி பொதுமக்கள். இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு பாதிக்கப்பட்டது இந்து இயக்கத்தினர் மாத்திரமல்ல, பொதுமக்கள் மாத்திரமல்ல, காவல்துறையே தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில அந்த போக்குவரத்து காவல்துறையை போக்குவரத்தை சரி செய்து கொண்டிருந்த அந்த காவலர் செல்வராஜ் சட்டப்படி வாருங்கள் என்று அல்லுமா இயக்கத்தினரை சொன்னதற்காக நடு வீதியில ஒரு காவல்துறை அதிகாரி வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். எங்கு நடந்திருக்கும் இது போன்ற ஒரு கொடூரம்? தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதத்தினுடைய கொடூரம் அல்லையா அது? அது மாத்திரமல்ல, மதுரையில சிறைச்சாலையினுடைய அதிகாரி ஜெயபிரகாஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சமீபத்தில் சென்னையில புழல் சிறையில அல்லுமா பயங்கரவாதிகள் எங்களுக்கு பிரியாணி தான் வேண்டும், மாட்டுக்கறி பிரியாணி வேண்டும் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய சிறை அதிகாரிகளை எல்லாம் தாக்கினார்கள். இதெல்லாம் தமிழகத்தில் நடந்த கொடூரம் அல்லவா? தமிழகத்தில் ஆம்பூரில காவல்துறையினுடைய சகோதரர்கள் திட்டமிட்டு தாக்கப்பட்டார்கள்.
நடு வீதியில என் ஹிந்து பெண் காவல் சகோதரிகள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு இரையானது இந்து இயக்கங்கள் மாத்திரமல்ல, பொதுமக்கள் மாத்திரமல்ல, காவல்துறை கூட இன்றைக்கு தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது. ஆகவே தமிழகத்தில் இன்றைக்கு இஸ்லாமிய பயங்கரவாதம் மிகப்பெரிய அளவில் வேரூன்றி இன்றைக்கு தன்னுடைய வெறியாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில எந்த ஒரு மூலையில ஒரு பயங்கரவாத செயல் நடைபெற்றால் அதில் யாராவது ஒருவன் இந்த தமிழகத்தைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மேற்கு வங்கத்தில் சேர்ந்த ISIS பயங்கரவாதி திருப்பூரில் இங்கே பிடிபடுகிறார். பெங்களூரிலே குண்டு வெடிப்பிலே சம்பந்தப்பட்டவன் மேலப்பாளையத்தில் பிடிபடுகிறார். இந்தியாவிலே எங்கு ஒரு பயங்கரவாத சம்பவம் நடந்தாலும் அதை தொடர்புடையவன் தமிழ்நாட்டை சார்ந்தவனாக இருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இன்றைக்கு பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் மிக சுதந்திரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட ஒரு கிரிக்கெட் விளையாட்டிலே என்னுடைய தாய்நாடு பாரத நாடு பாகிஸ்தானிலே தோற்றதை வருத்தத்தோடு இந்தியர்கள், உண்மையான இந்தியர்கள் வருத்தத்தோடு இருக்கின்ற சூழலிலே இங்கே இருக்கக்கூடிய தேசிய விரோதிகள், பாகிஸ்தானினுடைய அடிமைகள் பட்டாசு வெடித்துக் கொண்டாடுகிறார்கள். என்ன கொடூரம்! இவர்களுடைய தேசபக்தி என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? ISIS பயங்கரவாதிகளுடைய அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் ராமநாதபுரத்தில் கைது செய்யப்படுகிறார்கள். ஆக தமிழகம் இன்றைக்கு இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய சுதந்திர பூமியாக இருக்கிறது. இந்த இஸ்லாமிய பயங்கரவாதம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் Hindu Munnani இயக்கத்தினால், Hindu Munnani பேரியக்கம் மாத்திரம்தான் அதை சாதிக்க முடியும் என்று சொல்லி இஸ்லாமிய பயங்கரவாதத்தை தமிழகத்திலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்க Hindu Munnani இயக்கத்திற்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நல்ல ஒரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.